பக்தி சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கலக்கி வரும் அலைனா குறித்ததே இந்த சிறப்பு பதிவு.
உன் பேரருளால் வளர்ந்த இந்த பெண்ணை.
அலைனாவின் தந்தை நடத்தி வந்த நகைக்கடை பெரும் வருவாய் இழப்பை சந்திக்க செய்வதறியாது திகைத்தபோது அலைனாவின் பாடும் திறமையையும் கண்டறிந்தனர் பெற்றோர்.
புகழ் உனக்கு மகமாயே சமயபுரத்தாயே.
அலைனாவின் பாட்டுத் திறமையை ஒரு பக்கம் ஊக்குவித்துக் கொண்டு மறுபக்கம் துணி விற்கும் வணிகம் செய்தார் அலைனாவின் தந்தை.
வகைகளோடு மேல துந்துபிகள் முழங்கிட ஓர்கனவே காலை தூக்கியே.
அலைனாவின் தங்கையும் பாட்டு பாடுவதில் வல்லவர். இவர்கள் இருவரும் கேரளாவில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கின்றனர்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம்.
தற்போது பிசிஏ இரண்டாம் ஆண்டு படித்து வரும் அலைனா 7 வயது முதல் பாடி வருகிறார். இவருக்கு கிடைத்த முதல் வருவாய் ரூபாய் 500.
உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை.
7 வயது முதல் இன்று வரை பல்வேறு தொலைக்காட்சி போட்டிகளிலும் மேடை நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு வரும் அலைனா தன் வருமானத்தை கொண்டு ஒரு வீடு கட்டியுள்ளார்.
ஆளாகினாய் நிலமாகி பயிராகி உணவாகினாய்.
குரல் அழகு, உச்சரிப்பு தெளிவு, பாடும் நுணுக்கம், பாட்டினிமை, சங்கதிகளின் துல்லியம் போன்றவை அலைனாவின் நிறைகள்.
போற்றாத நாளில்லை தாயே உன்னை பொழுதோடு புகழோ.
இந்த போட்டியில் மட்டுமல்ல, வாழ்விலும் அலைனா வெற்றி பெற அன்பர்கள் சார்பாக வாழ்த்துகள்.
தில்லையிலே ஏடு தந்தானடி தில்லையிலே அதை.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.